Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
ஸோ வளர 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 என்ன ஆச்சு அப்படின்னா, அதே மைண்ட் செட்டோட, அந்த பயத்தோடய, அந்த ஒரு சந்தேகத்தோடயே யானையும் வளர ஆரம்பிக்குது. ஸோ அந்த அந்த குச்சி வந்து அதே குச்சி அதே மாதிரி கயிறு தான் கட்டி இது வரைக்குமே வந்து வச்சிருந்தாங்க. ஏன்னா வந்து அதுக்கு மேல போகாது. அதுக்கே வந்து அந்த மைண்ட் செட்டை உருவாக்கிட்டாங்க. அதுவும் உருவாக்கிருச்சு. ஸோ அதுவும் தகர்த்து எரிஞ்சு எஸ்கேப் ஆகணும் ட்ரையும் பண்ணாது நண்பர்களே. அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையே அப்படிதான் ஸோ பழைய அந்த சந்தேகங்கள், ஏன்னா அவங்களோட ஆற்றல் அந்த எனர்ஜி கொடுக்குறாங்க. நம்ம அந்த வந்து குறுகிட்டு அதுக்கப்புறம் நம்மளால மேல லீடர்ஷிப்பா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைச்சிட்டே இருக்கிறதுனால, ஒரு பயத்தினால, ஒரு சந்தேகத்தினால, பழைய அனுபவங்கள்னால நம்மளே நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நீ இந்த சின்ன விஷயம் கூட உன்னால இவ்வளவு 15 வருஷத்துல பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிடுவாங்க. ஸோ அது வந்து கான்சியஸா நம்ம வந்து ஒரு அறிவியல் பூர்வமா நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணுவோம் ப்ராஜெக்ட்னால. பட் ஆனா நம்ம லைஃப்ல அது பண்றோமா சொல்லுங்க? கண்டிப்பா அது பண்றது இல்ல. திருப்பி திருப்பி ஏன்னா வந்துட்டு அதே தப்புகள் தான் பண்ணிட்டே இருக்கோம். அந்த தப்பை பண்ணிட்டு என்ன பண்றோம் அப்படின்னா மத்தவங்க மேல பிளேம் போட்டுறோம். ஸோ அந்த ஹையர் வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சின்றது என்ன டேவிட் ஹாக்கின்ஸ் வந்து அவர் ஒரு புக் பவர் வர்சஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாரு. அதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, map of consciousness. Map of கான்சியஸ்னஸ்னா வந்து அறிவின் வரைபடம். ஸோ அந்த கான்சியஸ்னஸை வந்து எப்படி வந்து அழகா வந்து சொல்லியிருப்பாரு. ஹையர் ஸ்டேட்டு லோவர் ஸ்டேட்டு வந்து ரெண்டா பிரிச்சு வச்சிருப்பாரு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பொழுது எல்லாருக்கும் நல்லா ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் நல்லா ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், ரொம்ப அருமையான இது வந்து என்னன்னா, உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கையா மாத்துறதுக்கு, வெளிப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகும். Manifest your extraordinary life. அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொன்னேன். ஒரு பையன், ஒரு குட்டி பையன், ரொம்ப ஆர்வமான பையன், நிறைய கேள்விகள் கேட்பான் அவங்க அப்பா அம்மா கிட்ட அப்படிலாம் கேட்டுருப்பான். என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு லீவு வெக்கேஷன், யானைகள் சரணாலயத்துக்கு போறாங்க. அவனுக்கு முன்னாடியே தெரியும் யானை வந்து எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா படத்துல பார்த்திருப்பான், டிவியில ஷோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஓகே ரொம்ப ஆர்வமா இருந்தான். இன்னும் ஆர்வமா ஆயிடுச்சு அவனுக்கு. எப்பவுமே ஆர்வமா இருப்பான், நிறைய கேள்விகள் அங்க ஜாலியா போயிட்டு இருந்தான். அப்போ நிறைய யானைகள் வந்து அங்க உடனே வந்து ஒரு திடீர்னு ஒரு கேள்வி வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டான். என்னடா ஷாக் அப்படின்னா, இந்த பெரிய யானை சின்ன குச்சி சின்ன ஒரு கயிறுனால கட்டி வச்சு அவனுக்கு வந்து ஒரே திங்கிங், என்னடா எங்க நான் பார்த்தது எல்லாமே வந்து தப்பா இதுவா, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காங்களே, எங்க அப்பாலாம் வந்துட்டு இல்ல அது பவர்ஃபுல்னு சொன்னதெல்லாம் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்து கேட்குறாங்க கேள்வி. என்ன கேள்வின்னா, அப்பா பவர்ஃபுல்னு சொன்னீங்களே, இது வந்து சின்ன குச்சி சின்ன கயிறு, அது வந்து சும்மா இப்படி தட்டினாலே விழுந்துரும், ஏன் அது வந்து அது எஸ்கேப் ஆகாம இருக்குது, இல்ல பவர் இல்லையா, ஸ்ட்ரென்த் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா முழிக்கிறாரு. ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ உடனே வந்துட்டு அங்க பாதுகாப்பு யானையை பாத்துக்கிற வந்து ஒன்றும் இல்லை. சின்ன வயசுல அந்த யானை வந்து பவரே ஸ்ட்ரென்த்தே இல்லாதப்போ இதே மாதிரி குச்சியில இதே மாதிரி கயிறுல தான் நம்ம கட்டி வச்சிருந்தோம். அப்போ அது வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்ன ஆச்சுன்னா, அதனால ஸ்ட்ரென்த்தே இல்லை நம்மளுக்கு, இவ்வளவுதான், இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தோட விட்டுருச்சு. ஸோ நெக்ஸ்ட் லெவல்ல தகர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ட்ரையும் பண்ண. ஸோ வளர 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 என்ன ஆச்சு அப்படின்னா, அதே மைண்ட் செட்டோட அந்த பயத்தோடய அந்த ஒரு சந்தேகத்தோடயே யானையும் வளர ஆரம்பிக்குது. ஸோ அந்த அந்த குச்சி வந்து அதே குச்சி அதே மாதிரி கயிறு தான் கட்டி இது வரைக்குமே வந்து வச்சிருந்தாங்க. ஏன்னா வந்து அதுக்கு மேல போகாது, அதுக்கே வந்து அந்த மைண்ட் செட்டை உருவாக்கிட்டாங்க, அதுவும் உருவாக்கிருச்சு. ஸோ அதுவும் தகர்த்து எரிஞ்சு எஸ்கேப் ஆகணும் ட்ரையும் பண்ணாது நண்பர்கள். அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையே அப்படிதான் பண்ணோம். ஸோ பழைய அந்த சந்தேகங்கள், பழைய அனுபவங்கள், பழைய பயங்கள் அதெல்லாம் வந்து கவர் பண்ணிக்கிட்டு எப்பவுமே வந்து நெக்ஸ்ட் ட்ரை எதுவுமே நம்ம பண்ணவே மாட்டேங்கிறோம். வாழ்க்கையிலயும் அதேதான். ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பும் நம்ம வந்து சும்மா ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் ட்ரை ஒரு மாசத்துக்கு முன்னாடி இங்க நடந்திருக்குன்னா இந்த மாசமும் அப்படிதான் நடக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க வந்து நெக்ஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப் எடுத்து வச்சீங்க அப்படின்னா வந்துட்டு சும்மா நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ரெட் இல்லாம வாழலாம். இன்னைக்கு டாபிக் அதுதான். உங்களோட தியானத்தின் மூலம் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வெளிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வெளிப்படுத்துறதுன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் தான் வெளிப்படுத்துறதுன்னு சொல்றது. சயின்டிபிக்கா சொல்லணும், அறிவியல் பூர்வமா சொல்லணும் அப்படின்னா நம்ம டிஎன்ஏல 1.5% மட்டும்தான் நம்ம யூஸ் பண்றோம். பாக்கி எதுவுமே யூஸ் பண்றது இல்லை. நம்ம கிட்ட அவ்வளோ சக்திகள், அவ்வளோ பாசிபிலிட்டிஸ், அவ்வளோ என்ன வேணா கத்துக்கலாம், என்ன வேணா சாதிக்கலாம், என்ன வேணா நீங்க சிஇஓ ஆகணுமா ஆகலாம், நீங்க வந்து பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னு எண்ணங்களை வந்து அந்த எனர்ஜி ஆற்றலை வந்து அதை நோக்கி இது பண்ணிட்டே இருந்தீங்க, கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்குங்க, கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? எல்லாருமே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பெரிய சிஇஓலாம் இல்லை. அந்த நோக்கத்துல அவங்க வந்து ஒன் பாயிண்ட் இன் மைண்டர்ஸ்ல போயிட்டு போகதான் எல்லாருமே சிஇஓ ஆகுறாங்க. ஏன்னா அவங்களோட ஆற்றல் அந்த எனர்ஜி கொடுக்குறாங்க. நம்ம அந்த வந்து குறுகிட்டு அதுக்கப்புறம் நம்மளால மேல லீடர்ஷிப்பா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைச்சிட்டே இருக்கிறதுனால, ஒரு பயத்தினால, ஒரு சந்தேகத்தினால, பழைய அனுபவங்கள்னால நம்மளே நம்ம வந்து அந்த நான் சொன்னேன்ல அந்த கதையில, இந்த கட்டையில சின்ன கட்டை தான் இருக்கும், அதுல கட்டி போட்டு அப்படியே உட்காந்துக்கிறோங்க, எதுவுமே பண்றது இல்லை நம்ம. ஸோ இந்த Meditation என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களோட பிரெயினை வந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லும். நம்ம வந்து நியூரோ ரிஜிடிட்டிலேயே இருப்போம், அது வந்து குறுகிய மனப்பான்மையில குறுகிய பிரெயின் ஃபங்க்ஷனாலிட்டிஸ்லேயே இருக்கும். Meditation பண்ண பண்ண உங்களோட கான்சியஸா மைண்டை வந்து கிளியர் பண்ணிவிடும், நியூரோ பிளாஸ்டிசிட்டியை வந்து பெருசாக்கி விடும். ஸோ உங்களோட ஆற்றல் திறனும் சரி, எனர்ஜி ஸ்டேட்ஸும் சரி, உங்களோட கற்றல் திறமையும் சரி, நிறைய மெழுகேற்ற ஆரம்பிக்கும். நிறைய பெருசா புதுசா கத்துக்கிற ஆர்வம் ஏற்படும், ஈஸியா கத்துக்கவும் செய்வீங்க. ஸோ லைஃபை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு கற்றல் அப்புறம் அனுபவங்கள், இது ரெண்டு தாங்க மெயினா லைஃப்ல. ஏன் அப்படி சொல்றேன்னா, வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அந்த கற்றலும் அனுபவத்தையும் வச்சு நடைமுறைப்படுத்தும் போதும் நம்மளோட வாழ்க்கையை வந்து முறையை மாற்றும். ஏன்னா நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ ப்ராஜெக்ட் பண்ணும்போது வந்து நான் ஒரு 15 இயர்ஸ், ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் இயர்ல பண்ண தப்பு எல்லாமே இந்த 15வது வருஷத்துல பண்ண மாட்டேன். பண்ண அப்படின்னா உன்னை தூக்கிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நீ இந்த சின்ன விஷயம் கூட உன்னால இவ்வளவு 15 வருஷத்துல பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிடுவாங்க. ஸோ அதை வந்து கான்சியஸா நம்ம வந்து ஒரு அறிவியல் பூர்வமா நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணணும் ப்ராஜெக்ட்னால. பட் ஆனா நம்ம லைஃப்ல அது பண்றோமா சொல்லுங்க? கண்டிப்பா அது பண்றது இல்ல. திருப்பி திருப்பி ஏன்னா வந்துட்டு அதே தப்புகள் தான் பண்ணிட்டே இருக்கோம். அந்த தப்பை பண்ணிட்டு என்ன பண்றோம் அப்படின்னா மற்றவங்க மேல பிளேம் போட்டுறோம். ஸோ இந்த மற்றவங்க மேல சரி, மற்ற சுச்சுவேஷன்ஸ் மேலேயும் சரி, அந்த பிளேம் போட ஆரம்பிச்சிடுறோம். ஸோ இதனாலதான் இது நடந்திருக்கு, இந்த ஒரு தருணங்களால தான் வந்து எனக்கு வந்து இது நடந்திருக்கு. ஸோ அதனால வந்துட்டு லைஃப்பை வந்து எதுவுமே வந்து தப்பாதான் நம்மளுக்கு நடக்கும். திருப்பியும் திருப்பியும் அந்த அந்த கோட்பாடோட கட்டி போட்டுக்கிறோம். ஒரு சின்ன சரிவு நடந்தாலும் நம்மளோட லைஃப் இவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே வந்து வச்சுக்கிட்டு அந்த லைஃப் இப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அந்த குதிரையில கடிவாள் கட்டியிருப்பாங்க சொல்லுங்க, அதே மாதிரி கட்டிட்டு நேரா அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ நீங்க அந்த ஓபன் பண்ணீங்கன்னா அதை ஓபன் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி போகணும்னா செம்ம ஸ்பீடா போகும், இப்படி அப்படின்னு போகும். உங்களால அதை ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தாங்க நம்மளும் என்ஜாய் பண்ணோம் லைஃபை. ஸோ எல்லாத்தையும் நான் அந்த மெடிடேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பண்ண ஆரம்பிச்சேன். ஃபுல்லாவே இந்த அனுபவம் சார்ந்த கற்றலை வச்சுக்கிட்டு தான் அவங்க லைஃபையே நடத்துவாங்க. எது கேட்டாலும் வந்துட்டு அவங்களோட தாட் ப்ராசஸை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகே, இந்த ஒரு அனுபவம் வந்திருக்கா, இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட வாழ்க்கை முறையும் இப்போ வந்து ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு மெசேஜஸ் வரும், நிறைய வந்து கற்றல் எடுத்துப்பீங்க. அதுல இருந்து வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஈர்க்கணுமோ, என்ன அட்ராக்ட் பண்ணணுமோ ஈஸியா மேனிஃபெஸ்ட் பண்ணி அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு சில பிரின்சிபல்ஸ்லாம் நான் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் மெயினான பிரின்சிபல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு உயர்ந்த ஆற்றல் சார்ந்த எண்ணங்கள். அது என்ன சொல்றதுன்னா ஹையர் வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி கொண்டு போகணும். ஸோ அந்த ஹையர் வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சின்றது என்ன, டேவிட் ஹாக்கின்ஸ் வந்து அவர் ஒரு புக் பவர் வர்சஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பாரு. அதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா map of consciousness. Map of கான்சியஸ்னஸ்னா வந்து அறிவின் வரைபடம். ஸோ அந்த கான்சியஸ்னஸை வந்து எப்படி வந்து அழகா வந்து சொல்லியிருப்பாரு. ஹையர் ஸ்டேட்டு லோவர் ஸ்டேட்டு வந்து ரெண்டா பிரிச்சு வச்சிருப்பாரு. உயர்ந்த ஆற்றல் நிலைகள் என்ன, தாழ்ந்த ஆற்றல் நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நம்மளுக்கே காமன் சென்ஸ் நிறைய இருக்கு. உயர்ந்த ஆற்றல்னா வந்து அமைதி, ஆனந்தம், அப்புறம் வந்துட்டு ஃபர்கிவ்னஸ், கொடுக்கறது, சர்வீஸ், அன்பு, நன்றி செலுத்துறது, கிராட்டிடியூட், அப்புறம் வந்து கம்பேஷனோட ஒரு வேலை பண்றது, அந்த மாதிரி. அப்புறம் இந்த தாழ்ந்த ஆற்றல் நிலைகள் என்னன்னா கோபம், அப்புறம் பயம், மனசோர்வு, அப்புறம் வந்து பேராசை, லோன்லியா இருக்கிறது, வெட்கம். அது கூட வந்து உங்களுக்கு வந்து வெட்கப்படுறது கூட வந்துட்டு லோவர் ஸ்டேட்டு தான். ஓகேங்களா? அந்த மாதிரி அழகா சொல்லியிருப்பாரு அவரு. அந்த புக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுல இருந்து என்னன்னா நம்மளோட இந்த ஹையர் வைப்ரேஷன்ல இந்த உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு போயிட்டு அதை வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த Meditation பண்றவங்க எல்லாருமே வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபியூச்சரிஸ்டிக் திங்கிங் எபிலிட்டி, இன்ட்யூட்டிவ்னஸ்ன்னு சொல்ற அந்த எபிலிட்டி வந்து வர ஆரம்பிக்கும். முன்னாடியே பார்க்குற திறமை வர ஆரம்பிக்கும். எல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். அந்த ஜாய்ஃபுல் ஸ்டேட்ன்ற சொல்ற அந்த அமைதி, ஆனந்தமான நிலையில தான் நிறைய டைம்ல இருப்பாங்க. எந்த ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸும் அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஸ்ட்ராங் மைண்டட் பர்சன் தான் மாறிடுவாங்க. ஸோ இதுவே மெடிடேட் பண்ணும்போது எந்த சேலஞ்சஸ் வந்ததுன்னா, இந்த மெடிடேட் பண்றவங்க வந்து ஏதாவது யோசிச்சாங்க, இதெல்லாம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க, அதை நடக்கல அப்படின்னா உடனே வந்து கவலைப்பட மாட்டோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதுல இருந்து என்ன கத்துக்கிறோம், என்ன சொல்ல விரும்புது, என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு, ஓகே இந்த தப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வரும் என்ன தப்பு பண்ணியிருக்கோம், யாரையாவது ஹர்ட் பண்ணியிருக்கோமா, நம்ம ஏதாவது தப்பு பண்றதுனால மத்தவங்க ஏதாவது வெளில குறைவா ஃபீல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி அதை பண்ணவே மாட்டோம். ஸோ அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றது. Meditation வந்து அதை ஓப்பன் பண்ணி விடும் உங்களுக்கு எல்லாருக்குமே. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன இதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே பண்ணாது. ஓகே, நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணும், நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் போயிட்டே இருப்போம். சில மெசேஜஸ்லாம் வரும். அப்போ என்ன வந்து கான்டெம்ப்ளேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா சுய ஆய்வு. நம்ம உள்ள போயிட்டு கான்டெம்ப்ளேஷன்னா சுய ஆய்வுன்னு ஒரு வேர்ட். உள்ள போயிட்டு நம்ம சுய ஆய்வு, செல்ஃப் அனாலிசிஸ், செல்ஃப் ரியலைசேஷன் பண்ண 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 நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஓகே இது எல்லாமே வந்து நம்ம பண்ணக்கூடாது, இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணணும், இப்போ வந்து புதுசாக கற்றுக்கணும், இப்போ சிங் பண்ணணும் அப்படின்னா, நான் நேற்று வந்து சரிகமப அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் போகும்போது ஓகே இந்த ஒரு நுணுக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அடுத்த வாட்டி அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த சுடு தண்ணி குடிச்சிட்டு அதை ட்ரை பண்ணும்போது ஓகே கரெக்டா போகுது, இந்த வாட்டி அந்த ஆற்றல் அங்க செலுத்துனீங்க அப்படின்னா கரெக்டா அந்த நோட்டை போய் ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைட்டட் எமோஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ புத்துணர்ச்சி ஆகும், எனர்ஜி தான் கெயின் ஆகும் தவிர்த்து உங்களுக்கு எனர்ஜி கம்மியே ஆகாது. ஆக்சுவலி நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பேன், energy giver and energy taker. அதுல வந்து புதுசா கத்துக்கும் போது உங்களுக்கு எனர்ஜி தான் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆற்றல் உள்ள வாங்க வாங்க உங்களுக்கு பிரெயின் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு சில பேர்லாம் சொல்லுவாங்க வந்து ஆசையை வந்து நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு சஃபரிங் வரும், ஆசையை கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் நீங்க வந்து என்ன ஆசைன்னா என்ன, அது அப்புறம் மெடிடேட் பண்றவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு ஆசைன்றது வந்து அந்த மைண்டை வந்து மாஸ்டர் பண்ண ஆரம்பிப்போம். மனதை வந்து கையாளும் திறன் அதிகமாகும். ஸோ அதனால என்ன வேணுமோ, என்ன வந்து நம்மளுக்கு தேவையோ கண்டென்ட்டா எடுத்துக்கிட்டு இதுதான் நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ண வைப்போம். மைண்டோட நம்ம மாஸ்டர் ஆயிடும், மைண்ட் வந்து நம்மளுக்கு மாஸ்டர் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து மெயினா தேவை. மைண்ட் வந்து நிறைய கொடுத்துட்டே இருக்கும். மெடிடேட் பண்ணும் போதுமே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்ல. ஸோ நீங்க பிரெத் மைண்ட்ஃபுல்னஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அதை வந்து நம்ம மாஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிடும், டக்குன்னு போயிடுவோம் இனிமே. ஸோ அந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல் கைடன்ஸ் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ ஞானோதயம், அந்த என்லைட்மெண்ட் ஸ்டேட்டுக்கும் நீங்க போக ஆரம்பிப்பீங்க. அப்புறம் வந்துட்டு எது தப்பு எது சரி அது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு பிஸ்னஸ் எடுக்கும் போது பிஸ்னஸ் பண்ண போறீங்க, ஆனா வந்து அதை வந்து நிறைய காசு பார்க்கலாம். பட் ஆனா அது வந்து தப்பான விஷயம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை நீங்க எடுக்க மாட்டீங்க. எவ்வளவு காசு வந்தாலும் சரி, அந்த உங்க ரைட்டியஸ் பாதையில தான் போவீங்க. ரைட்டான பாதையில தான் வந்து உங்களை எடுத்துட்டு செல்லும். ஓகேங்களா? ஸோ எது தப்பு எது சரி அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கே தெரிய வரும். ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி எடுத்துட்டு போவீங்க. அப்புறம் வந்து அபண்டன்ஸ்ன்னு சொல்ற அந்த முழுமை, அதிகமான தன்மை, அப்புறம் எதிலையும் குறைவில்லாத தன்மை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. நிறைய வெல்னஸ் சென்டர் இமேஜினேஷன் பண்ணுவீங்க. ஸோ புதுசு புதுசா வந்து ஸோ நான் அந்த பிஸ்னஸ் பண்ணாம இந்த மற்றவங்களுக்கு யூஸ் பண்ற பிஸ்னஸ், அந்த வெல்னஸ் சென்டர், இந்த Meditation சென்டர், அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃபும் வந்து அதுல வந்து நிறைய காசு பார்க்கலன்னா கூட ஒரு மன நிம்மதியோட ஜாயா, ரொம்ப ஜாலியா இருப்பீங்க. நிறைய பேரோட கனெக்ட் பண்ணுவீங்க. அந்த ஒருநிலை ஸ்டேட், கோரன் ஸ்டேட்டுக்கு போவீங்க, ஜாலியா போவீங்க, ஹாப்பியா வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி என்னென்ன தேவையோ மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு ஜாலியா வந்து உங்களோட லைஃபை எடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. எப்பவுமே வந்து ஃபீலிங் லோ, ஒரு தாழ்ந்த மனப்பாடமையே வரவே வராது. எல்லாமே வந்து ஹையர் ஸ்டேட்லயே இருப்பீங்க. அந்த எனர்ஜியும் மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் வந்து ஒரு நல்வழிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் நிறைய பேர் வந்து நான் வந்து இது வந்து ஒரு அருமையான பதிவு, கொஞ்சம் ஒத்துக்க நீங்க. நிறைய பேர் என்னன்னா, நான் வந்து காரை மேனிஃபெஸ்ட் பண்றேன், நான் வந்து வீடை மேனிஃபெஸ்ட் பண்றேன், ஆனா மத்தவங்க வந்து ஐயோ ஒருத்தர் Meditation சொல்லி வரணும்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்ட் பண்றோம், ஆனா வந்து நம்ம அதை வந்து தப்பா நம்ம கார் மேனிஃபெஸ்ட் பண்றது, வீடுக்கு மேனிஃபெஸ்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிப்போம், குறுகிய எண்ணம் வர ஆரம்பிக்கும். எதுவுமே தப்பு கிடையாதுங்க, எல்லாமே வந்து சரிதான். இந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து எதுவும் பெருசு எதுவும் சிறுசு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து மற்றவங்களை பார்த்து நம்மளை வந்து நம்மளே ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு தாழ்த்திக்க தேவையில்லை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு ஒரு 4 லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ் இருக்கு. என்னன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா சதுர்வேத புருஷாத்தலம் தலு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா வந்துட்டு காமா, அதர்வா, தர்மா, மோக்ஷா. ஓகே, ஸோ அந்த 4 புருஷாத்தலு, 4 சதுர்வேத புருஷாத்தலு வச்சு நம்ம லைஃப் லெசன்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். நிறைய நம்மளோட பழைய லிட்ரேச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தர்மா வந்து ராமரை குறிக்கும், அதர்வா வந்து கர்ணனை குறிக்கும், காமத்தை வந்து ராவணனை குறிக்கும், மோட்சத்தை வந்து விபீஷணனை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து அந்த ஒரு 4 ஸ்டேட். ஸோ இதே மாதிரிதான் நம்ம அந்த லெவல்ல கான்சியஸ்னஸ்ல இருக்கிறதுனாலதான் எதுவுமே தப்பு கிடையாது. ஸோ நீங்க காரை வந்து இது பண்றீங்க. ஸோ நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நீங்க இன்னும் போக போக தெரிய வந்தா கூட உங்களுக்கு கார் தேவையா, இங்க இருந்து வேலைக்கு போக கார் தேவையா, தப்பே கிடையாது, மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். மேனிஃபெஸ்ட் பண்ணி அது கிடைச்சாலும் தப்பு கிடையாது, ரொம்ப அருமையான விஷயம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து யூனிவர்ஸ் கொடுக்குது அப்படின்னா நீங்க கேட்டது தப்பு கிடையாது. பட் ஆனா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது மத்தவங்களை வந்து கீழே புல் பண்ணிட்டு மத்தவங்களை பின்னாடி குத்திட்டு பண்றது தான் தப்பு. அது நடக்கும் நடக்காது. அது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மா வந்து கண்டிப்பா வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படி. அதை பத்தி அடுத்த வாரம் தான் நம்ம பேசுவோம், அது வந்து தெரியும். ராவணன்ற சொன்னோம் பாத்தீங்களா, காமம் குறிச்சு அவர் வந்து ஒரு கிரேட்டஸ்ட் மாஸ்டர். நிறைய ஜப்பாஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய ஒரு பேஷனோட எல்லாத்தையும் ஒர்க் பண்ணுவார். ஓகே, ராஜகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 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 குணம் என்னன்னா, அந்த குணம் வந்து என்னன்னா பேஷனோட எந்த இதுவும் பண்ணுவோம், அந்த குணத்தை எல்லாமே அதிகமாகும். ஸோ அதனாலதான் அவர் காமத்துவம் வந்து அதிகமாக வந்து அந்த சீதாவோட நோக்கி போக ஆரம்பிச்சது. ஸோ அந்த Meditation நம்ம கடைசி ஒன்று என்ன அப்படின்னா, Meditation வந்து இந்த மோக்ஷா மோட்சத்தை நோக்கி தான் போவோம். ஸோ அந்த சாதனாத்தை நோக்கி தான் போயிட்டு இருப்போம். அந்த கடைசியோட கான்ஷியஸ் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அந்த Meditation, அந்த தேர்ட் ஐ ஓப்பனிங்னு சொல்ற அதெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணோம்னா, நம்ம அந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ கண்டென்ட்மெண்ட்டா லைஃப்பை வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ நீங்க எது வெளிப்படுத்தணும், எது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்னு தான் உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு சென்றுட்டு, ஓகே, ஒரு டீப் ஃபீலிங்கோட, டீப் கனெக்டிவிட்டியோட நிறைய பேரோட வந்து முன்னேறிட்டே போயிட்டு எல்லா ப்ராப்ளம்ஸையும் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துட்டு போகலாங்க. நான் இப்போ ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா higher vibration, okay, higher state of உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னா அப்படின்னா வந்து எந்த மேனிஃபெஸ்டேஷனும் ஜட்ஜ் பண்ணாதீங்க, தப்பா தவறா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. Unless it is causing trouble, ஒருத்தருக்கு வந்து ட்ரபிள் காஸ் பண்றதா இருந்தாதான் நீங்க என்ன பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணுங்க, கத்துக் கொடுங்க. ஓகே, இது தப்பு, இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாதுன்னு மேனிஃபெஸ்டேஷன் தப்பான செயல்முறை, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணா உங்களுக்கு வந்து அந்த லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ் வந்து விழிப்புணர்வு ஏற்படும். அதுக்கப்புறம் வந்துட்டு பகவத்கீதையில வந்து ஜானாமி தர்மம் நச்சமே பிரபவித்தக, அப்புறம் ஜானாமியா தர்மம் நச்சமே நிவர்த்திக. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு கர்ணன் வந்து விழிப்புணர்வோட அவருக்கு தெரியும் நான் தப்பான அதர்ம சைட்ல தான் இருக்கேன், ஆனா என்னன்னா நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டேன், நான் ஒரு நேர்மையான ஆளு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக நான் இதை வந்து இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், கர்ணனுக்கு என்ன நடந்திருக்கு. அவர் அவ்வளோ அவ்வளோ அற்புதமான ஒரு இது. பட் ஆனா அந்த அதர்மத்தோட போறதுனால அவருக்கு வந்து ஒரு இந்த நாள இந்த கான்சியஸ்னஸ் இருந்தும் அவர் அவரோட பாதையில கரெக்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ஜாய் பண்ணி தான் அவரோட லைஃப்பை வந்து முடிச்சு இது பண்ணிக்கிட்டாரு ஆக்சுவலி. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்துட்டு Meditation வந்து உங்களுக்கு வந்து right and wrong thinking ability வந்து நேச்சுரலா கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன வேணா பண்ணலாங்க, என்ன வேணா பண்ணலாம், ரைட் என்ன வேணா எடுத்துட்டு பண்ணலாம், என்ன கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கத்துக்கலாம். உங்களோட பெரிய அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் வந்து உங்க லைஃபை கொண்டு வரும். ஒரு ரைட்டா திங்க் பண்றோமா, அதுக்கப்புறம் ரைட்டா ஃபீல் பண்றோமா, அந்த கேப்லாம் வந்துட்டு கம்மி பண்ணிட்டு நீங்க எது ஃபீல் பண்ணாலும் ரைட்டாவே ஸ்டேட், அந்த ஒரு மோட்ச ஸ்டேட்டை கொண்டு வந்துடும், கான்சியஸ்னஸோட வர ஆரம்பிக்கும். மூணாவது லாஸ்ட் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து நான் 5 சூத்ராஸ் வந்து வித்யா மேம் அருமையா சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய மெசேஜஸ் வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. நிறைய மெசேஜஸ் வந்து அந்த அதை வந்து நோக்கி நீங்க பயணிச்சீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த மெசேஜஸ் வந்து உங்களோட டெஸ்டினேஷன் கொண்டு போய் சேர்ந்துடும். சப்போஸ் நம்ம அந்த மெசேஜஸ் வந்து கரெக்டா ரிசீவ் பண்ணல, ட்ராப் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷனும் அது வந்து நடக்காம போகும், இந்த டிலே ஆகும். ஒரு ஒரு வாட்டி அந்த மெசேஜஸ் கொடுக்கும் போதும் ஓகே இதுதான் அனுபவம், இந்த மெசேஜஸ் நம்ம விட்டுட்டோம் ஆல்ரெடி, இதுதான் நம்ம மெசேஜ் போல இருக்கு, இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த பாதை எடுக்கும்போது உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பா நடக்கும்.
ஸோ இந்த 3 பிரின்சிபல்ஸை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் வந்துட்டு நிறைய நடக்கும். இன்னியோட இதை வந்து முடிச்சுக்கிறேன் ஆக்சுவலி.